இதில் வந்து கவனமாக செயல்பட வேண்டும். இன்னொரு துணை சபாநாயகர் பட்டியலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய Kanimozhi எம்பியோட பேரும் இருக்கு. பாஜக ஒரு தில்லுமுழு வேலை செய்யும்பொழுது எப்பொழுதுமே யாராவது ஒரு ஆளை தூது அனுப்பும் அல்லது கட்ட பஞ்சாயத்து செய்ய அனுப்பும். அது யாருன்னா ராஜ்நாத் சிங். Rahul gandhi தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். குறிப்பாக துணை சபாநாயகர் பதவி எங்களுக்கு தான் வேண்டும் என்பதில் தெள்ள தெளிவாக இருக்கிறார். பிரஸ்லி அதை சந்திச்சு பேசுகிறார். ஆக ராகுல் மட்டும்
अभी तक राजनाथ सिंह जी ने खारगे जी का कॉल रिटर्न नहीं किया। तो Modi जी कह रहे हैं कंस्ट्रक्टिव कोऑपरेशन हो और फिर हमारे नेता को इंसल्ट करा जाए।
இன்னைக்கு அந்த வழியில பார்த்தீங்கன்னாக்கா ராகுலோட முன்னெடுப்புகள் நமக்கு பெரிய நம்பிக்கை கொடுத்து கொண்டு இருக்கின்றன. அதற்கு முதல் முறையா நீ பார்த்தீங்கன்னாக்கா எலெக்ஷன் தேர்தலை சந்திக்க முடிவு பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த நிமிடம் வரை என்ன உறுதியாக இருக்குது என்றால் Om birla தான் சபாநாயகர் என்பது உறுதியாக இருக்கிறது. பாஜக சார்பாக அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மிக முக்கியமான விஷயம்னா, வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் 2024 தேர்தல் யாரும் எதிர்பார்க்காத வண்ணமாக இருந்தாலும் கூட, இந்திய கூட்டணி வெற்றி அடைய முடியாவிட்டாலும் கூட பெரும்பான்மை பெறாத ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. சற்று ஆறுதல் அடைய வேண்டிய விஷயமாகத்தான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்கிடையே பார்த்தீங்கன்னாக்கா நிதிஷ்குமாரோ அல்லது சந்திரபாபு நாயுடுவோ பார்த்தீங்கன்னா எப்படியாவது Modi க்கு அமித்ஷாவுக்கு பிரச்சனையை கிளப்புவார்கள், தடையாக இருப்பார்கள் என்று நம்பப்பட்டு வந்தது. ஆனால் போகிற போக்கை பார்த்தால் அப்படியெல்லாம் இருப்பது போல் தெரியவில்லை. நிதிஷும் சந்திரபாபு நாயுடுக்கும் ஏதோ பேசி வழி செய்திருக்கிறார்கள். அவர்களை தன்னகத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதனால் இதில் வந்து எது நடக்கும்னு ஒருபடியாக கணிக்க முடியல. மிக முக்கியமாக நம்ம தேர்தல் என்ன தேர்தல் பார்த்தோம், சபாநாயகர் தேர்தலை எதிர்பார்த்தோம். சபாநாயகர் யார் ஆவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பெரிய அளவு இருந்தது. ஏனென்றால் சபாநாயகர் பதவியை ஒருபோதும் நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடு விட்டுக் கொடுக்க மாட்டார் என்றுதான் நாம் இதுவரை நம்பியிருந்தோம். ஆனால் நேற்றைக்கு அவரோட அறிவிப்பு, சந்திரபாபு நாயுடு அறிவிப்பு, எங்கள் சபாநாயகர் பதவி தேவையில்லை என்ற அறிவிப்பு பெருத்த ஏமாற்றத்தை நமக்கு கொடுத்தது. அதே போல் நிதிஷ்குமாரும் ஒரு பெரிய குளறுபடியை செய்வதாக அல்லது தடையாக இருப்பது போல் தெரியவில்லை. கிட்டத்தட்ட இந்த நிமிடம் வரை என்ன உறுதியாக இருக்குது என்றால் Om birla தான் சபாநாயகர் என்பது உறுதியாக இருக்கிறது. பாஜக சார்பாக அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மிக முக்கியமான விஷயம்னா Rahul gandhi தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். குறிப்பாக துணை சபாநாயகர் பதவி எங்களுக்கு தான் வேண்டும் என்பதில் தெள்ள தெளிவாக இருக்கிறார். பிரஸ்லி அதை சந்திச்சு பேசுகிறார். ஆக ராகுல் மட்டும் உறுதி காட்டி கொண்டிருக்கிறார் என்பது நம்மளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை அளிக்கிறது.
ஆனால் இதுவெல்லாம் வந்து அரசியல் தளத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா, Modi அமித்ஷாவின் கர்வத்தை அடக்குமா என்றால் கொஞ்சம் கேள்விக்குறி இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் சாதாரணமாக அணுகக்கூடிய நபர்கள் அல்ல இந்த Modi யும் அமித்ஷாவும். அவருடைய ஆட்டத்தை எப்படியாவது பழைய ஆட்டத்தை ஆரம்பிப்பதற்காக இவர்கள் என்ன வேண்டுமான என்ன தில்லு முள்ளு வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும். இந்திய கூட்டணி மிகுந்த கவனத்துடன் பார்க்க வேண்டும் என்பது மட்டும் நாம் எச்சரிக்கையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒன்று, இன்னைக்கு அந்த வழியில பார்த்தீங்கன்னாக்கா ராகுலோட முன்னெடுப்புகள் நமக்கு பெரிய நம்பிக்கை கொடுத்து கொண்டு இருக்கின்றன. அதற்கு முதல் முறையாக நீ பார்த்தீங்கன்னாக்கா எலெக்ஷன் தேர்தலை சந்திக்க முடிவு பண்ணிட்டாங்க. குறிப்பாக kodikunnil suresh அவர்கள் இப்ப சபாநாயகர் பதவியில் தடாலாக இறக்கிவிடப்பட்டிருக்கிறார். இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடுகிற வேட்பாளர் யாருன்னா kodikunnil suresh அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். உடன் சென்றிருப்பது யாருனாக்கா டிஆர் பாலு, நமது ஆ ராசா அவர்கள் உடன் போய் இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கார் என்பது ஒரு சற்று ஆறுதல் அளிக்கிறது. ஏனென்றால் இதுல ஏதாவது ஒரு சின்ன ட்விஸ்ட் வர வாய்ப்பு இருக்கிறது. 240 பேர் அப்படியே வாக்களிக்கலாம் கூட. அந்த பக்கம் உதிரி எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த எம்பிக்கள் கொஞ்சம் மனசாட்சியோடு அரசியல் அறத்தோடு நடந்து கொண்டால் இவருக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே நம்பிக்கை இல்லாமல் இருந்தோம் இல்லையா, அப்படி ஒரு சூழல் இல்லாமல் நிச்சயமாக வெற்றியுடற்கான சூழலும் இருக்கிறது என்றுதான் நம்ப தோன்றுகிறது. இதிலாவது கொஞ்சமாவது அரசியல் நாணயம், அரசியல் அற நாணயம் இருந்தால் யாரு நிதிஷ்குமாரும் நாயுடுவும் சற்று சிந்திக்க வேண்டும். இந்த மாதிரியாக ஒரு எதிர்கட்சி வேட்பாளரை ஆதரித்து ஒருவேளை இந்திய கூட்டணியில் இருக்கிறவர்கள் வாக்களித்தால் அது ஜனநாயகத்துக்கு நல்லது, உங்களுக்கும் நல்லது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு நிதிஷும் நாயுடுக்கும் இது நல்லது. ஒருவேளை நிதிஷும் எல்லா நிதிஷ்குமாரோ நாயுடுவோ இவர்களை kodikunnil suresh அவர்களை ஆதரித்தால் அது நிச்சயமாக யாருக்கு நல்லதோ இல்லையோ, இந்திய கூட்டணி நல்லதோ இல்லையோ, அது சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் நல்லது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை தாண்டி திரும்ப Om birla மட்டும்தான் அப்படின்னா Om birla தெரியும் ஒரு தலையாட்டி பொம்மை, பாஜகவின் அடி வருடி, பாஜகவோட முழு ஊழியர் அவர், சரிங்களா? அதனால அவர் ஒருபோதும் ஜனநாயகத்தை குழி தோண்டி தானே புதைப்பார். சபை நாகரிகத்தை கடைபிடிக்க மாட்டார்கள். வழக்கம் போல் அந்த அடாவடித்தனத்துக்கு, Modi யோட அடாவடித்தனத்துக்கு, பிஜேபியுடைய அட்டூழியத்துக்கு தான் துணை போவார் என்பது உன்னதம். இது தெரிஞ்ச விஷயம்தான். ஆக இதுல வந்து கவனமா செயல்பட வேண்டும். இன்னொரு துணை சபாநாயகர் பட்டியலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய Kanimozhi எம்பியோட பேரும் இருக்கு. குறைஞ்சபட்சம் அந்த பேர் இடம்பெற்றது நமக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்கிறது. ஒருவேளை அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால், Kanimozhi அவர் துணை சபாநாயகர் அறிவிக்கப்பட்டால், தமிழ்நாடுக்கு இந்த கேட்குறாங்க 40 பேர் ஜெயிச்சு என்னடா பண்ண போறீங்கன்னு, அதுக்கு ஒரு பெரிய பதிலாக இருக்கும். இந்தியாவுக்கும் ஒரு திருப்புமுனையான ஒரு நல்ல முற்போக்குள்ள சமூக நீதியை காத்து வருகிற பெண்மணியாக நிச்சயமாக Kanimozhi திகழ்வார் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏனென்றால் அவர் வெறும் அரசியல்வாதி மட்டுமல்ல, நல்ல இலக்கியவாதி என்பதால் கூடுதல் நம்பிக்கை பெறுகிறார் Kanimozhi அவர்கள். ஒன்று, இன்னைக்கு kodikunnil suresh அவர்கள் முதல்ல தேர்தல் முறை சந்திக்கிறார் பார்த்தீங்களா, அதுதான் இந்திய கூட்டணியின் மிகப்பெரிய முதல் வெற்றி என்று நான் கூறுகிறேன். ஏனென்றால் சபாநாயகர் தேர்தல் பொறுத்தவரை பெரும்பாலும் ஒருமித்த கருத்தை உருவாக்கி பெரும்பான்மை இருக்கின்ற அந்த தாந்தோணித்தனமான நடவடிக்கையில் ஈடுபட்டு பிஜேபி இதுவரை அதை நடத்தியதே இல்லை. ஆனால் முதல் முறையாக தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து தேர்தல் களத்தில், சபாநாயகருக்கான தேர்தல் களத்தில் நேரடியாக இந்திய கூட்டணி அவர் சார்பாக ஆள் இறக்கியிருப்பது இருக்கு இல்லையா, அது ரொம்ப மிக முக்கியமான நல்ல முன்னெடுப்பு, நல்ல முன்னேற்றம். அதில் எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் இருக்க முடியாது. அதனால் பாஜகவை தேர்தல் களத்துக்கு இழுத்து வந்திருப்பதே இந்திய கூட்டணியின் முதல் வெற்றியாக நாம் கருதுவோம். வெற்றியடைவாரா தோல்வியாரா என்பது நாம் பொறுத்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதற்கான முன்னோட்ட கூறுகளை சொல்லிவிட்டோம். அது யாருக்கெல்லாம் நல்லது, குறிப்பாக யாருக்கு நல்லதோ இல்லையோ, அது இந்திய ஜனநாயகத்துக்கு எவ்வளவு நல்லது என்பதை தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டோம். ஆனாலும் கூட அரசியல்வாதிகள் தங்கள் சுயநல விஷயங்கள்லாம் தாண்டி குறைஞ்சபட்சம் இந்திய ஜனநாயகத்தை காப்பதற்கு, அரசியலமைப்பு சட்டத்தை காப்பதற்கு கொஞ்சம் முன் வந்தால் நிச்சயமாக kodikunnil suresh அவர்கள் வெற்றி பெறுவதற்கான பல பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் கூற வேண்டியிருக்கிறது. தெரிஞ்ச தெரியாமலும் Rahul gandhi மட்டும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திய ஜனநாயகத்தை காப்பதற்காக, பாராளுமன்ற மரபுகளை காப்பதற்காக முதலில் இந்த தேர்தலை நடத்தக்கூடிய நிர்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் இல்லையா, அதுதான் நிச்சயமாக நம்பிக்கையாக மிகப்பெரிய வெற்றியாக பார்க்க வேண்டியிருக்கிறது. Modi பழைய ஆட்டத்தை தொடங்குவதற்கான எல்லா தில்லுமுள்ளு வேலையும் பார்க்கிறார். இந்திய கூட்டணியோ ஜனநாயகத்தை காப்பதற்காக தனக்கு கிடைத்த அந்த வலிமையை மிக தெளிவாக பாராளுமன்ற ஜனநாயகத்தை காப்பதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ராகுல் செய்த சம்பவம் என்பது மிக முக்கியமான சம்பவமாக தான் பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக Modi யும் அமித்ஷாவும் அடங்கித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் வலிமையான தோல் திணவோடு இந்திய கூட்டணி இருக்கிறது. அதனால்தான் இந்த kodikunnil suresh அவர்களை இன்று வேட்பாளர் அறிவித்திருக்கிறார். இதுவே Modi க்கு பாஜக திமிருக்கு அடித்த ஆப்பாகத்தான் பார்க்கிறோம். இந்த ஆட்டையை கலைப்பதற்கு எப்பயுமே தில்லுமுள் வேலை செய்கிற பொழுது பாஜக ஒரு தில்லுமுள் வேலை செய்யும் பொழுது எப்பொழுதுமே யாராவது ஒரு ஆளை தூது அனுப்பும் அல்லது கட்ட பஞ்சாயத்து செய்ய அனுப்பும். அது யாருன்னா ராஜ்நாத் சிங். ராஜ்நாத் சிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கட்சியில் உள்ள ஆட்களை கூட, ஏனென்றால் இவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் தில்லுமுள்ளு செய்தும் குறுக்கு வழி சென்றுதான் பதவிகளை தக்க வைத்திருக்கிறார்கள், கலவரம் செய்துதான் அரசியலை தக்க வைத்துக் கொள்வார் என்பது வரலாறு. அந்த அளவு பார்த்தீங்கன்னா இந்திய கூட்டணியில் யாராவது சிக்குவானான்னு பார்த்து இந்திய கூட்டணி தலைவரோடு சமரசம் பேசுவது போல் கட்ட பஞ்சாயத்தை செய்து வந்தார். ஆனால் அது ஒருபோதும் எடுபடவில்லை என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ராஜ்நாத் சிங்கோட மூவ் வந்து டோட்டல் ஃபெயிலர் ஆயிடுச்சு. ஏனென்றால் Rahul gandhi யோடைய முன்னெடுப்புல இந்திய கூட்டணி வலுவாக இருக்கிறது. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்திய கூட்டணி வலுவாக இருப்பதற்கு நல்ல காரணம் என்னன்னாக்கா, நீட்டை குறித்து எப்பயுமே பேசாத வட இந்தியா என்று பேசி வீதிக்கு வந்து விட்டது. உச்சபட்சமாக பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி வந்து நீட்டை இந்த தேர்வை மட்டும் நிறுத்தக்கூடாது, ஒட்டுமொத்த நீட்டையே காலி செய்ய வேண்டும், நீட்டையே வந்து ஒன்றுமில்லாமல் செய்ய வேண்டும், நீட்டை ரத்து செய்ய வேண்டும், ஒட்டுமொத்த நீட்டையுமே ரத்து செய்ய வேண்டும், அது சமூக நீதிக்கு எதிரானது என்று முதல் முறையாக சித்தாந்தமாக யார் பேசியிருக்கிறது? மம்தா பானர்ஜி பேசுகிறார். ஆக இப்படியான ஒரு ஒற்றுமை, கருத்தொற்றுமை வந்து நிச்சயமாக இந்திய கூட்டணி வலுவாக இருப்பதால் ராஜ்நாத் சிங் கட்ட பஞ்சாயத்து காலியாகிவிட்டது. அது ஒருபோதும் நடக்கவில்லை. அதனால்தான் ராஜ்நாத் சிங்கோட கட்ட பஞ்சாயத்து தான் தாண்டி தான் Modi யோட தில்லுமுள்ளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அளவுக்கு தான் இன்னைக்கு சபாநாயகர் தேர்தல் என்பது உறுதியாக இருக்கிறது. அந்த தேர்தலில் kodikunnil suresh அவர்கள் போட்டியிடுகிறார். அதை எதிர்த்து யாரு, Om birla பழைய தலையாட்டி பொம்மையும் போட்டியிடுகிறது. பார்ப்போம், வெற்றி அளவு தலையாட்டி பொம்மையா அல்லது 8 முறை கிட்டத்தட்ட எம்பியாக இருந்து ஒரு சாதனை நாயகராக இருக்கக்கூடிய பாராளுமன்ற மரபுகளை நன்கு அறிந்து தெரிந்த kodikunnil suresh அவர்களா என்பதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும். குறைஞ்சபட்ச அரசியல் நாணயம் இருந்தால் NDA உள்ள கூட்டணிகள் அவர்களுக்கான உறுதி செய்து கொள்வதற்காக கூட kodikunnil suresh அவர்களை ஆதரிப்புதான் அவர்களுக்கும் நல்லது, இந்திய ஜனநாயகத்தின் நல்லது என்பதை நாம் ஒரு வேண்டுகோளாக வைத்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பார்ப்போம். அநேகமாக நாளைக்கு என்ன நடக்குது என்று தெரியவில்லை. எது எப்படியோ Modi யின் குடுமியை பிடித்து இந்திய கூட்டணி ஆட்ட துவங்கியிருக்கு மட்டும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. நாளை தொடர்ந்து கவனிப்போம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.